G Talkiez நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் திரு ராஜ்குமார் அவர்கள். அவரோட உரையாடலாம். இப்போ விடுதலை பாகம் 2 அந்த படத்தை பத்தி பெருசா பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்டா ரிலீஸ் ஆன இசை ஞானி அவர்களோட பாடல்களும் பெரிய அளவுல ஹிட் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தின எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்?
நீங்க விடுதலை 1ல பார்த்தீங்கன்னா, அதுலேயும் ஒரு இளையராஜா பாட்டு ஹிட்டு. அது வந்து ரியல் லைஃபான ஸ்டோரி.
ம்.
அவர் வந்து பொன்பரப்பி தமிழரசன்ட்டு ஒரு பெரிய போராளி.
ம்.
அவர் வந்து இந்த மேற்கு வங்க நக்சலைட்டு இருக்காங்கல்ல, அதை பேஸ் பண்ணி இங்கே தமிழ்நாட்டில் ஒரு படையை கட்டமைக்கிறாரு.
ஆமா. ஓ.
தமிழர்களுக்காக ஒரு படையை கட்டமைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் தமிழர் புரட்சி படைன்னு ஒன்று, தமிழரசன்.
ம்.
அது ஃபஸ்ட்டு பார்ட்லேயே பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவரை வந்து ரொம்ப காட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க.
ஆமா.
பேசிக்காக வந்து இப்போ அவர் தமிழரசன் ஐயா வந்து அவரை வந்து பெரியவர் தமிழரசன் அப்படின்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
பெரியவர் அப்படின்னாலே அவர் பேர் தான்.
ஓ.
அவர் 80கள்லேயே வந்து கோயம்புத்தூர் இன்ஜினியரிங் காலேஜில் படித்தவர்.
ஓ.
பொறியியல் பட்டாதாரி அவர்.
ம், ம், ம்.
பொறியியல் பட்டாதாரி 7 காலேஜ் மட்டும்தான் அப்போ தமிழ்நாட்டிலேயே 7 காலேஜஸ் மட்டும்தான் இருந்திருக்கு.
ம், ம்.
அந்த 7 காலேஜில் அவர் இந்த வட மாவட்டத்துலேருந்து கோயம்புத்தூரில் போய் படித்து அந்த இந்த புரட்சிகர சிந்தனைகள் வந்து அப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு வந்து மேலோங்கியாக இருக்கும்.
ஆ.
இப்போ இருக்கிற பசங்க தான் ஃபோனை நோண்டா அது மாதிரி எல்லாம் இருக்கும்.
விளையாட்டுத்தனமா இருக்கிறது.
இப்போ நீங்கள் 1980களில் பிறந்த பசங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒன்று ஏதாச்சும் ஒரு போராட்டம், கம்யூனிச சித்தாந்தம், திமுக திக சித்தாந்தங்கள் அதை பற்றி இதாகும்.
ம். ம்.
90களில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அரசியல் ஓரியன்டாக கொஞ்சம் மூவ் ஆவாங்க.
ம். ம், ம், ம்.
2000க்கு அப்புறம் தான் அதை அந்த ஜெனரேஷன் கேப் ஆயிடுச்சு. பொன்பரப்பி தமிழரசன் ஐயாவை வந்து அந்த ஃபஸ்ட்டு பார்ட்லேயே வந்து கரெக்டாக காட்டல.
ம்.
ஒரு எப்படி காட்டிட்டாங்கன்னா, அவங்க சினிமாட்டிக்காக பண்ணிட்டாங்க. இதை ரியல் லைஃப் ஸ்டோரியாக எடுக்கும்போது இது ஒரு பயோபிக்காக வந்திருக்கும்.
ம். ஆமா.
அவரோட கேரக்டரு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கிலிருந்து அவருக்கு வந்து பெரிய ஒரு நிலச்சு வாழ்ந்தார்.
கண்டிப்பா.
ஒரு 4 ஏக்கரா வயல்வெளி இருக்குது.
ம். ம்.
அதையெல்லாம் தாண்டி இந்த போராட்ட களத்துக்கு வர்றாரு.
ம். ம். இப்போ நீங்க தொடர்ந்து அவர ஒரு போராளி அப்படின்னு சொல்றீங்க. அந்த போராளிக்கான எதுக்கு அந்த போராட்டத்துக்குள்ள அவர் வந்தார்? ஏன் அவர் ஒரு போராளியா மாறினார்? அந்த தருணம்.
போராளியாக மாறினார்னா, வட மாவட்டங்கள் எல்லாம் பெரிய பஞ்சம், பசி, அந்த அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அதை தாண்டி ஜாதி ரீதியான அடக்குமுறைகள் அந்த காலத்தில் இருந்தது.
ம்.
நீ இப்போ இவன் வீட்டுக்கு நீ போகக்கூடாது, அவன் வீட்டுக்கு நீ போகக்கூடாது அப்படின்னு.
ம்.
இப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சரி இவனுக்கு இப்படியே ஜாதியில் அடிச்சுட்டு கிடக்குறானுங்களே அப்படின்ட்டு தமிழர் அமைப்பாக ஒன்று கொண்டு வந்து ஒரு சமத்துவத்தை நிலைநாட்டணும்.
ம். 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 ம்.
தமிழர் மீட்சி அப்படிங்கிறது தான் அவரோட கான்செப்ட்.
ஓ!
தமிழனா எல்லாம் ஒன்று சேர்ந்து எல்லாம் அண்ணன் தம்பியா இருங்கடா அப்படிங்கிறது தான்.
ஒண்ணு சேர்ந்துரும். ம். ம்.
அவர் வந்து வேண்டாம் கம்யூனிட்டி நம்ம சொல்லக்கூடாது, அதை தாண்டி அவர் வந்து ஷெட்யூல் கேஸ்ட்டுகளுக்காக நிறையா போராடி இருக்காரு. அதாவது வந்து உங்களுக்கு இந்த பெரிய நிலச்சுவாழ்ந்தார்கள் வட மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முந்திரி காடுகளாக இருக்கும், முந்திரிகள் தான். அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த ஷெட்யூல் கேஸ்ட்டை விட்டு நைட்டோட நைட்டாக அவங்களோட காட்டுக்குள்ளே பூந்து அந்த இதையெல்லாம் எடுத்துருவாங்க. பசிக்குத்தானே முக்கியம். உங்களுக்கு நிலச்சுவாழ்ந்தார் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அவ்வளவு ஏன்னா வட மாவட்டங்களில் வந்து அப்போ அடக்குமுறைகள் அதிகமாக இருந்தது. நக்சலைட்டுகளும் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க அந்த டைம்ல. உங்களுக்கு வால்டர் தேவாரம்னு ஒருத்தர் இப்போ இருக்கார், உயிரோட தான் இருக்காங்க. ஒரு அந்த ஆளெல்லாம் பண்ணினது அட்டூழியத்துலேயும் பெரிய அட்டூழியம் பண்ணியிருக்காரு. ஒரு 1000 பேர்த்த கண்ணை கட்டியே கொண்டிருப்பாரு. இன்னைக்கு அந்த ஆள் பேட்டி கொடுப்பாரு சேனல்ஸுக்கெல்லாம் வந்து. அவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான ஆட்சி அது. இத்தனைக்கும் அது எம்ஜிஆர் பீரியட்ல நடந்தது. எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா இலங்கை தமிழர்களுக்கு இங்கிருந்து ஆயுதங்களை கொடுத்தாரு. இங்க இருக்கிற தமிழர்களை பூரா அழிச்சாரு நக்சலைட்டுங்கிற பேர்ல. இன்னைக்கு உங்களுக்கு நக்சலைட் வந்து பறந்துபட்டு எல்லா பக்கம் இருக்கான். எங்கெல்லாம் வந்து பசி பட்டினி கொடுமைகள் வருதோ அங்கெல்லாம் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் இருப்பான். உங்களுக்கு கேரளாக்குள்ள, தமிழ்நாட்டில் மேக்சிமம் ஒழிச்சிட்டானுங்க கம்யூனிஸ்டில். கேரளாவில் இன்றைக்கும் கம்யூனிஸ்ட் இருக்குது, வெஸ்ட் பெங்காலில் கம்யூனிஸ்ட் இருக்காங்க. உங்களுக்கு நார்த் சைடு பார்த்தீங்கன்னா கம்யூனிச சித்தாந்தங்கள் அந்த நக்சலைட்டுகள் உருவாகிட்டே தான் இருக்காங்க.
இப்ப இந்த கம்யூனிசம்லாம் பரப்புனது வந்து அவர் தான் சொல்ல வரீங்க?
தமிழ்நாட்டுக்குள்ள இல்லை, அவர் ஏற்கனவே கம்யூனிஸ்ட் 1947க்கு முன்னாடி இருந்தே கம்யூனிசம் இங்க இருக்கு.
இல்ல, தெரியாத மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வா கொடுக்கணும்.
ஆமா, விழிப்புணர்வு. அவரு கம்யூனிசம் பிளஸ் தமிழர் மீட்சி அப்படிங்கிற ஒரு இதுல தான் வந்தாரு. போராட்டங்கள், நிறைய போராட்டங்களை முன்னெடுத்து போயிருக்காரு. அந்த மருதையாற்று பாலம் ரயில் விபத்துன்னு ஒண்ணு நீங்க விடுதலை ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்திருப்பீங்க. அந்த ட்ரெயின் கம்ந்தது இதானது, அது எல்லாமே தமிழர் நலன் சார்ந்து அது பண்ணினது தான். அது இன்னைக்கு வரைக்குமே அதுல புரியாத என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் ரயிலை கமுத்திருப்பாரு, பொதுமக்களுக்கு அவர் இடையூறா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆளு. அதுல தோழர் கலிய பெருமாள்னு ஒருத்தர், அவரு இறந்துட்டாரு. அவரு வந்து இவர் ஒரு வழிகாட்டியா எடுத்து செயல்பட்டாரு. அப்படி இருந்தும் அவர் மேல ஒரு அலிகேஷனா சில விஷயங்கள் இருக்கு. வெற்றிமாறன் வந்து மிகச்சிறந்த இயக்குனர், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா இதை பயோபிக்கா பண்ணியிருந்தாருன்னா இன்னும் அது பெரிய அளவுல அவரோட போராட்டங்கள் ரீச் ஆயிருக்குமே அப்படிங்கிறது தான்.
சரி சார். இப்போ அதை எதிர்பார்க்கலாமா இந்த விடுதலை 2ல?
இல்லை, இவங்க ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே நிறையா சினிமாத்தனமாக எடுத்திருந்தாங்க. அதை வந்து அவர் தமிழரசனோட பயோபிக்காக போயிருந்தாங்கன்னா அது பெரும்பாலான மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்கும். இப்போ தமிழரசன் வந்து காவிரி மடையிலிருந்து தண்ணி தர மாட்டேங்கிறான். அவன் எப்பவுமே நம்மளுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுக்கு காவிரி நீர் பிரச்சனையிலேயே தான் இருந்துட்டு இருக்குது. அவன் உச்ச நீதிமன்றம் சொன்னாலும் சுப்ரீம் கோர்ட் சொன்னாலும் அவன் வந்து அவனுக்கான மைண்ட் செட்னு ஒன்று இருக்குது, அதுபடி தான் நடந்தது. இப்போவும் தடுப்பணைகள் அவங்க தொடர்ச்சியாக கட்டிகிட்டே தான் இருக்காங்க காவிரியில். அப்போ இவங்க காவிரியிலிருந்து தண்ணி தர மாட்டேங்கிறாங்க. அந்த ஏன்னா பயிரெல்லாம் வாடி போகுது, அப்போ தண்ணி இல்லை இங்கே. அப்போது என்ன பண்ணுறாருன்னா தமிழரசன் என்ன பண்ணுறாருன்னா ஒரு 5 பேர் சேர்ந்து, ஐவர் 5 பேர் சைக்கிளில் போகிறாங்க. ஒரு பேங்க்கில் ஒரு 5 லட்ச ரூபா கொள்ளையடிச்சு அந்த காவேரி அந்த கபினி அணை இருக்குல்ல, அதை உடைச்சிடலாம் நைட்டோட நைட்டா குண்டு வச்சு. எத்தனை நாளைக்கு தான் நம்ம தண்ணி கேட்டே இருக்குது. அவங்க வந்து ஒரு புரட்சிகரமா செயல்பட்டாங்க. தமிழர் நலன் சார்ந்து புரட்சிகரமா செயல்பட்டாங்க. அப்போ அந்த இதை உடைச்சிடலாம், அணையை உடைச்சிட்டோம்னா இவங்க அணை கட்டுறதுக்கு தண்ணி வந்துடும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல பண்ணினது தான். இவங்க பொன்பரப்பின்னு ஒரு கிராமத்துல வந்து போறாங்க. பொன்பரப்பி ஒரு 5 சைக்கிள்ல போறாங்க. போயிட்டு பேங்க்குள்ள போயிடுறாங்க. எல்லாத்து கையிலையும் துப்பாக்கி இருக்கு, AK-47 துப்பாக்கியும் இருக்கு 5 பேர்த்து கையிலையுமே. அப்போ அன்னைக்கு ஒரு சந்தை நாள் அங்க அந்த பொன்பரப்பியில மக்கள் ஒரு 150 200 கடைகள் போட்டிருக்காங்க. வெளியூர் மக்கள் எல்லாம் நிறைய இருக்காங்க. இவங்க பேங்க்குள்ள போய் கொள்ளையடிச்சிட்டு வெளியிலயும் வந்துடுறாங்க. வெளியில வந்து கையில எல்லாத்து கையிலையும் துப்பாக்கி இருக்குது. இப்போ என்னன்னா அந்த மக்கள் ரவுண்ட் அப் பண்ணிடுவாங்க இந்த 5 பேர்த்த. தமிழரசனை வந்து அந்த கிராமத்துல நிறைய பேருக்கு தெரியாம போயிருச்சு. இத்தனைக்கு அவர் ஒரு பாடி பில்டர் தமிழரசன். அந்த ஊருக்குள்ள தெரிஞ்சவங்க 2-3 பேர் தான். அவங்க அந்த டைம்ல அந்த ஊருக்குள்ள இல்லை. இப்போ என்ன ஆகுதுன்னா அங்க பக்கத்துல பில்டிங் கட்டுறதுக்கு செங்கல் எல்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. இப்போ அந்த மக்கள் அங்க சுத்தி இருந்தாங்க இல்லையா, ஒரு 500 மக்கள் இருந்தாங்கன்னா இவங்க கல் எடுத்து அடிச்சிருவாங்க. இந்த 5 பேர்த்தையுமே கல்லுலேயே அடிச்சு கொன்றுவாங்க. கல்லுலேயே அடிச்சு கொன்ற போது இவங்க கிட்ட இத்தனைக்கு AK-47 துப்பாக்கி இருக்கும். இவங்க நினைச்சிருந்தா துப்பாக்கியில மக்களை சுட்டு வெளியில வந்திருக்கலாம். ஆனா என்னன்னா அவரு இப்ப எல்லாரும் நம்ம மக்கள், நம்ம சொந்தக்காரனுங்கோ, இவங்களை எல்லாம் சுட வேண்டாம் விட்டுருங்கப்பா அப்படின்ட்டு 5 பேருமே கல்லால் அடி வாங்கி செத்துருவாங்க. இதுதான் அதோட கான்செப்ட். அப்போ தமிழரசன் வந்து தண்ணி கேட்பாரு, தண்ணி கொடுங்கடா, கொன்றுங்க, ஆனா தண்ணி கொடுங்க. இத்தனைக்கு ஐயோ அம்மானே யாரும் கத்தல இந்த 5 பேருமே. தண்ணி மட்டும் கொஞ்சம் கொடுங்கடா அப்படின்னு தண்ணி கூடி கொடுக்காம அடிச்சு கொன்றுவாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அப்புறம் இவங்களை கொன்னதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து ஒரு தொட்டி கட்டுறதுக்கு அந்த கிராமத்துக்கு தொட்டி கட்டி தருவாங்க. அப்போது அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல தான் எங்கள் ஐயாவை கொன்னுட்டோம், இந்த இடத்துலயே எங்களுக்கு ஒரு தொட்டி கட்டி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இப்போ அந்த தொட்டி இருக்கு, அதோட படங்கள் வந்து நம்ம கீழே கொடுப்போம். அந்த தொட்டிக்கு வந்து ஐவர் தொட்டி இப்போ 5 பேர்த்த அடிச்சு கொன்னது. ஸோ இதெல்லாம் இந்த படத்துல இருந்ததுன்னா
இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும். அவரை பத்தின அவர் போராட்டத்துக்கான ஒரு அர்த்தமாவும் இருக்கும் இது.
ஆமாங்க, இது ஒருத்தனோட வரலாறை சொல்லணும்னா நீ நேரா வரலாறுக்குள்ள வரணும். அதை விட்டுட்டு இளையராஜா நீங்க கேட்டீங்கல்ல, இளையராஜா பாட்டு போட்டார் எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க அடுத்த தலைமுறைக்கு இங்க கடத்த வேண்டியதுதான் இருக்கு. சில விஷயங்கள் நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு விஷயங்கள். இதையெல்லாம் வந்து நீங்க ஒரு சினிமாவாக தான் காட்டணும். நீங்க ஒன்றும் இல்லை, இப்போ சமீபத்தில் சிவகார்த்திகேயன் படம் ரிலீஸ் ஆச்சு,
அமரன்.
அதுல வந்து நீங்க அந்த லவ் போர்ஷனை தூக்கிட்டீங்கன்னா அந்த படத்துல எதுவுமே இருக்காது. இந்து முஸ்லீம் சண்டை இதுதான் இருக்கும்.
சாரி, இந்து முஸ்லீம் சண்டை ப்ளஸ் இராணுவத்துக்கான சண்டை மட்டும்தான் இருக்கும்.
சண்டை.
இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அதுல கொஞ்சம் கமர்ஷியல் சேர்த்திக்கிறாங்க, வியாபார நோக்கத்துக்காக.
அப்பதானே பார்க்கவும் வராங்க.
ஆமா, மக்கள் கூட்டம் கூட்டம்.
இவங்களோட இவங்களோட கதையெல்லாம் சொல்றோம். இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறாங்க. இவ்வளோலாம் புரட்சி பண்ணாங்க. இவ்வளோலாம் நம்மளுக்கு பண்ணி குடுத்துருக்காங்க அப்படின்னா, அத சொல்றதுக்குன்னு ஒரு சுவாரஸ்யம் வேணும் இல்லையா?
ஆமா, இந்த இந்த ஜெனரேஷனுக்கு வந்து பெரிய கேப் ஆயிடுச்சு.
அத கொண்டு வரதுக்கு
இங்க யார் யார் புரட்சி பண்ணா, இங்க யார் யார் போராளிகள் அப்படிங்கிறது தெரியாம இருக்கு இந்த ஜெனரேஷனுக்கு.
தெரியாது.
அதை வந்து நீங்க ஒரு சினிமா மூலியமா தான் கடத்த முடியும்.
கொண்டு வந்து முடியும்.
இப்போ மேஜர் முகுந்துங்கிறவரு, ஓ இப்படி ஒருத்தர் இருந்தார் அப்படிங்கிறது இப்பதான் தெரியும்.
ம். ம்.
அவர் செத்தப்ப யாருக்கும் தெரியாது.
தெரியாது. கண்டிப்பா.
இதுதான் வெற்றிமாறன் வந்து நல்ல படைப்பாளி. இது மாதிரி விஷயங்களை எல்லாம் சேர்த்தி வெற்றிமாறன் மாதிரி ஒரு டைரக்டர் பண்ணும்போது அது எல்லாத்துக்கும் இன்னும் ரீச் ஆகும்.
அது எதிர்பார்ப்பு. ம்.
இப்போ புதுசாக ஒருத்தர் இதை வந்து எடுத்து பண்றாங்க அப்படிங்கிற போது அது ஒரு பெரிய கவனம் பெறாமல் போயிடும்.
ம்.
வெற்றிமாறன் மாதிரி ஒரு ஆள் வந்து இப்படி ஒரு கான்செப்டை ஐயா பெரியவர் தமிழரசனை வச்சு ஒரு கான்செப்ட் பண்றாரு அப்படிங்கிறது போது பெரிய உங்களுக்கு கடைக்கோடி வரைக்கும் ரீச் ஆகும்.
கரெக்ட்.
அதுதான் இந்த எதிர்பார்ப்புகள்லாம் இருந்தது பூர்த்தி பண்ணிடுச்சுன்னா அது ஒரு சிறந்த படமாக கொண்டாடத்தான் போகிறோம்.
இப்ப தண்ணிக்காக போராடினவருக்கு தண்ணியே குடுக்காம தண்ணி தொட்டி வரைக்கும்.
அடிச்சு கொன்ன மக்கள் ஊர் இது. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊர்க்காரங்க ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க, ஐயோ இப்படி ஒருத்தர் இழந்துட்டுமே அப்படின்ட்டு.
ம். இப்படி ஒருத்தர இழந்துட்டோமே! கரெக்ட்.
அது சொல்றாங்களே, ஒருத்தர் இருக்கும்போது அதோட அருமை நம்மளுக்கு தெரியாது அப்படின்னு.
அரும தெரியாது. கண்டிப்பா.
அதுதான் இந்த மட்டும்.
கண்டிப்பா. நீங்க உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்ததெல்லாம் அந்த படத்துல இருக்கும்னு நாங்க நம்புறோம்.
Thank you.
Thank you sir.